அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, நாம் நேசிக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆனில் 33வது அத்தியாயத்தின் 21வது வசனத்தில் இப்படி அறிமுகம் செய்கின்றான். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹர் வ தக்கரல்லாஹ கஸீரா. அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஆதரவு வைத்து அல்லாஹுவை அதிகமாக தியானிப்போருக்கு அல்லாஹுடைய தூதரத்தில் அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிமுகப்படுத்துகின்றார். அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை மிக சிறந்த ஒரு புத்தகம். அவர்களுடைய சொல், செயல், நடைமுறை, பழக்க வழக்கங்கள், குணங்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்ற ஒரு சிறப்பு இந்த உலகத்தில் வாழ்ந்த எந்த தலைவருக்கும் இதுவரை இல்லை, இனி எப்பொழுதும் இருக்க போவதும் இல்லை. அப்படிப்பட்ட சிறப்புக்கு சொந்தக்காரர்கள் தான் நாம் நேசிக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் படித்து பாருங்கள். உண்மையில் அந்த வாழ்க்கையை நாம் பின்பற்றினால் நாமும் இந்த உலகத்தில் நல்லொழுக்கம் உள்ள ஒரு மனிதராக மாறலாம் என்பதில் கிஞ்சிற்றும் சந்தேகமில்லை. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வரலாறுகளை தொடர்ந்து படிப்போம், பின்பற்றுவோம், பிறருக்கும் எடுத்துரைப்போம். வல்ல ரஹ்மான் அத்தகைய நற்பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.